அனைவருக்கும் வணக்கம்.
நான் தான் பெனோ ஜெஃபின்.
நான் தான் பெனோ ஜெஃபின் அப்பா.
நான் தான் பெனோ செஃபினோட அம்மா.
நான் தான் பெனோ செஃபினோட கிளாஸ் மிஸ்.
நான் தான் பெனோ செஃபியோட மேக்ஸ் டீச்சர். நான் தான் பெனோ செஃபியோட ஃப்ரெண்ட்.
காட்சி 1, வீடு.
சரி, நம்ம வரவு செலவெல்லாம் பார்ப்போம். ஐயோ பெனோ, எந்திரிமா எந்திரிமா, வாமா. இங்க தெரியுமா? என்னங்க புள்ள இப்படியே இருக்கீங்க? இப்படியே இருந்தா பிள்ளைய எப்படிங்க கொண்டு வர்றது?
கவலைப்படாத, நம்ம பொண்ணு எப்படியாச்சும் கொண்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு அவளை நல்ல ஸ்கூலாக பார்த்து சேர்க்கணும்.
சரிங்க, போய் போய் அட்மிஷன் போட்டு. ஆமா பெனோ.
இறங்குமா.
இறங்கு.
அம்மா, நம்ம எங்கம்மா வந்திருக்கோம்?
உன்னை ஸ்கூல் சேர்க்க வந்திருக்கோம்ப்பா.
ஆ வாங்க வாங்க.
வணக்கம் மேம்.
ஆ வணக்கம்.
பிள்ளைய ஸ்கூல் சேர்க்க வந்திருக்கோம், பார்த்து.
ஆ சரி, ஓகே. பாப்பா பேர் என்னம்மா?
பெனோ ஜெஃபின்.
ஆ ஓகே, போயிட்டு நாளைக்கு பிள்ளை சேர்த்துக்கோங்க. ஆ வாங்க வாங்க. பேர் என்னப்பா? சரி ஓகே, போயிட்டு நாளையிலேருந்து வாங்க. காட்சி 2, பள்ளிக்கு வருகை.
ஏ புள்ள கிளம்பியாச்சா?
ஆந்த கிளப்பி விட்டுட்டாங்க இந்த வராங்க.
பெனோ வாமா.
இதோ வரேன்ப்பா. பார்த்து பத்திரமா போயிட்டு வரவா?
சரிங்கம்மா. இறங்குமா.
ஆ வாங்க உட்காருங்க. நீங்கள் வந்து 4:10க்கு வந்து பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க. ஆ உட்காருமா. இப்படி உட்காருமா. நான் தான் வந்து உங்களோட கிளாஸ் மிஸ். நான் திருக்குறள் சொல்லி தர போகிறேன். அகர முதல
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஓகே, டைம் ஆயிடுச்சு. உங்களுக்கு அடுத்த மிஸ் வருவாங்க.
அதான் உங்கள் மேக்ஸ் மிஸ். இப்போ வந்து உங்களுக்கு சம் சொல்லி தர போகிறேன். 2 2 4.
2 2 4.
4 4 8.
4 4 8.
8 8 16.
8 8 16.
சொல்லுங்க.
2 2 4, 4 4 8, 8 8 16.
டைம் ஆயிடுச்சு. உங்கள் மேக்ஸ் மிஸ் வந்து விடுமா.
மணி 4:10 ஆயிடுச்சு. பேரண்ட்ஸ் தான் லீவ் எடுத்து போகலாம். ஆ வாங்க. வேணும் உங்கள் அப்பா வந்துருக்காங்க பாருங்க வந்து.
Thank you miss.
ஆ போயிட்டு வாங்கம்மா.
ஆமாம்மா, நல்லா ஸ்கூல் போச்சாம்மா?
ஆ நல்லா
சரிம்மா, வாமா.
காட்சி 3, சில வருடங்களுக்கு பிறகு கல்லூரியில்.
அப்பா வாங்கப்பா, காலேஜுக்கு நேரமாயிட்டு போகலாம்.
இதோ வரமா, வாமா.
சரிம்மா, பத்திரமா போயிட்டு வரேம்மா.
ஆ சரிங்க.
நீ கம்மிங் மேம்.
ஆ உட்காருமா.
போயிட்டு வரேங்க மேம்.
ஆ போயிட்டு வாங்க.
நீ கம்மிங் மேம்.
ஆ உட்காருங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து காலேஜோட லாஸ்ட் டேட், அதனால இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஆஃப் டேவோட முடிஞ்சிடும். துளசி எந்திரிமா. நீ பெரிய பிள்ளை ஆகி என்னம்மா உனக்கு கனவு?
நான் நீட் எக்ஸாம் எழுதணும் ஆசை.
சாரி.
நான் நீட் எக்ஸாம் எழுதணும் ஆசைப்படுறேன் மிஸ்.
வேணும், நீ எந்திரிமா. ஆ உன்னோட கனவு என்னதுமா?
மிஸ், நான் நிறைய போட்டித் தேர்வுகளை எழுதணும்னு ஆசைப்படுறேன் மிஸ்.
சரி ஓகே, ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். உட்காருங்க. இப்போ வந்து மணி ஆயிடுச்சு, நீங்கள் வந்து
அப்பா, இங்கே ஒரு நிமிஷம் வாங்களேன்.
ஏமா?
நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்படுறேன்ப்பா. அதனால எனக்கு புக் வாங்கி தரீங்களா?
சரிம்மா, வாமா போகலாம் இப்பவே. ஏன் நில்லுமா, நான் புக்கு வாங்கிட்டு வரேன். ஆமா, வாங்கிட்டேன்.
இந்தாம்மா. அம்மா, இங்கே ஒரு நிமிஷம் வாங்களேன்.
ஆ, என்னம்மா?
இதை மட்டும் படித்து சொல்றீங்களா?
ஆ, இந்த சொல்கிறேன். ஜிகே புக்கா?
ஆமாம்மா.
சூடான கிரகம் எது? புதன். வட்டமான பாதை கொண்ட கிரகம் எது? வெள்ளி. சூரிய மண்டலத்தில் மிகப்பெரிய கிரகணம் எது? வியாழன். புரிஞ்சுச்சாமா? இன்னொரு சொல்லி தரவா?
ஆ.
சூடான கிரகம் எது? புதன். வட்டமான பாதை கொண்ட கிரகம் எது? வெள்ளி. சூரிய மண்டலத்தில் மிகப்பெரிய கிரகம் எது? வியாழன். புரிஞ்சுச்சாமா? புரிஞ்சுச்சுமா. சரி.
காட்சி 4, தேர்வுகளை எழுதுதல்.
அப்பா, இன்னைக்கு எக்ஸாம் எழுதணும்லப்பா.
சரி, போயிட்டு வாப்பா. ஆல் the best. நல்லபடியாக வரணும், நல்லா சூப்பராக எழுதிட்டு வரணும்.
இறங்குமா. அப்பா, இங்கே இருங்கப்பா, நான் பரீட்சை எழுதிட்டு வரேன்.
சரிம்மா.
ஆ உட்காருங்க. ஆ வாமா. இந்தா. ஓகே, டைம் ஆயிடுச்சுமா, நீங்கள் பேப்பர் கொடுக்கலாம். ஆ கிளம்பலாம். ஆ சரி.
வாமா.
ஆமாம்மா, நல்லா எழுதியாம்மா எக்ஸாமு?
நல்லா எழுதுறேம்மா.
சரிம்மா, வாம்மா.
சில வாரங்களுக்கு பிறகு.
அப்பா, வாங்கப்பா, ரிசல்ட் பார்த்துட்டு வருவோம்.
சரிம்மா, ஆமா.
இங்கே இருமா, ரிசல்ட் பார்த்துட்டு
சரி பரவாயில்லப்பா. துளசி வந்துட்டாளா?
100க்கு 100 எடுத்துட்டாம்மா.
சரிங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம்.
இறங்குமா. வந்துட்டியாமா? மார்க் எவ்வளோ? நல்ல மார்க் தானேம்மா?
இல்லைம்மா, என் பேர் வரலம்மா.
சரிப்பா, கவலைப்படாத, அடுத்தது நீ தான் ஃபர்ஸ்ட் எடுப்ப, சரியா?
சரி பரவாயில்ல, இதுக்கே சோர்ந்து போயிட்டா எப்படி? அடுத்த எக்ஸாம் எழுதுவோம்.
காட்சி 5, மறுதேர்வு எழுதுதல்.
அப்பா வாங்கப்பா, அடுத்த எக்ஸாம் எழுத போவோம்.
சரிப்பா, வாமா.
சரிப்பா வாமா.
ஆ வாங்க உட்காருங்க. இந்தாம்மா.
Miss additional.
ஆ இந்தாங்க. ஓகே, டைம் ஆயிடுச்சு. பேப்பர் கொடுங்க. உங்களுக்கு அடுத்த வாரம் ரிசல்ட் வரும்.
நல்லா எழுதுனியாம்மா?
நல்லா எழுதணும்மா.
சரிம்மா, வாமா.
சில வாரங்களுக்கு பிறகு.
அப்பா வாங்கப்பா, ரிசல்ட்டை போய் பார்த்துட்டு வருவோம். சரிம்மா வாமா. இறங்குமா, இங்கே நில்லுமா, நான் போய் ரிசல்ட் பார்த்துட்டு வரேன். வாமா. அப்பா என்னப்பா ஆச்சு? நீ வீட்டில் வந்து சொல்கிறேம்மா, வாமா.
வாமா.
நம்ம பொண்ணு பாஸ் ஆயிட்டா. 100க்கு 100 எடுத்திருக்கா. பாருப்பா. அப்பா வாங்கப்பா, நம்ம மிஸ்ட போய் சொல்லிட்டு வரலாம். சரிம்மா வாமா. மிஸ்,
ஆ வாமா வாமா.
மிஸ், நான் தேர்வு எழுதி வெற்றி பெற்றிருக்கேன் மிஸ்.
வாழ்த்துக்கள்மா. துளசி என்னமாச்சு?
அவளும் வெற்றி பெற்றா மிஸ்.
ஓகேம்மா.
வாமா. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா நான் முதல் பார்வையற்ற IFS ஆஃபீஸர்னால எனக்கு ரொம்ப நினச்சி பெருமையாக இருக்குது. எனக்கு உதவி செய்த எங்கள் அம்மா அப்பாவுக்கும் எங்கள் டீச்சருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
நன்றி.